செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அவரோட அமைச்சர் பதவியை வந்து ராஜினாமா செஞ்சுருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து 2011ஆம் ஆண்டு போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்துட்டு வந்தாங்க அதிமுக ஆட்சியில். அந்த சமயத்தில் வந்து அவர் 7 கோடி ரூபாய் பணம் வந்து வசூல் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டது. அந்த வந்து உறுதியும் செய்யப்பட்டிருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து 8 மாதமாக புழல் சிறையில் இருந்துட்டு வராங்க. செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக் குமார் வந்து தலைமறைவாக இருந்துட்டு வராங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்கும்போது இலாக்கா இல்லாத அமைச்சராக வந்து இருந்துட்டு வந்தாங்க. அவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்துட்டு வந்ததுனால ஜாமீன் கிடைப்பதில் வந்து சிக்கல் இருக்குன்னு சொல்லிட்டு அவரோட பதவியை வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அமைச்சர் பதவியை வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அதே போல் சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து 3 முறை வந்து ஜாமீனுக்கு வந்து ட்ரை பண்ணி 3 முறையும் அவருக்கு வந்து ஜாமீன் வந்து நிராகரிச்சிருக்காங்க. அதே போல் உச்சநீதிமன்றத்திலையும் ஜாமீன் ட்ரை பண்ணியிருக்காங்க, அங்கேயும் அவருக்கு ஜாமீன் கிடைக்கல. அதே போல் சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் ஜாமீனுக்கு வந்து ட்ரை பண்ணி அவங்களுக்கு ஜாமீன் வந்து கிடைக்கவே இல்லை. சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி அவர்களுக்கு ஒரு சந்தேகம், குற்றம் செய்தவர்கள் வந்து எப்படி வந்து ஒரு அமைச்சர் பதவியில் வந்து இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ளேயே ஒரு கொஷின் மார்க் இருந்தது. செந்தில் பாலாஜி அவர்கள் கேஸ் வந்து விசாரணைக்கு வருவதற்கு ஒரு நாள் முன்னாடி வந்து அவரோட அமைச்சர் பதவியை வந்து ராஜினாமா செஞ்சுருக்காங்க. நான் பதவியை ராஜினாமா பண்ணால் அவருக்கு வந்து ஜாமீன் கிடைக்குமா, அதுக்கோசரம் வந்து அவங்க ராஜினாமா செஞ்சுருக்காங்க. அமலாக்கத்துறை வந்து ரொம்ப எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து வெளியே வரக்கூடாதுன்றதுக்காக. செந்தில் பாலாஜி பண்ண எல்லா தப்புக்கான எவிடன்ஸும் வந்து பென்ட்ரைவில் வந்து இருக்குது. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து 67 கோடி ரூபாய் வந்து பணம் வந்து வசூல் செஞ்சிருக்கிறதுக்கான ப்ராப்பரான எவிடன்ஸ் வந்து எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இடி வந்து பாலாஜி வெளியே வர முடியாதவளும் அப்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பாலாஜி அவர்கள் அமைச்சர் பதவியில் இல்லாமல் இருந்தாலும் அவர் எம்எல்ஏ பதவி வந்து இதுவரையும் நீட்டிச்சுட்டு தான் இருக்குது. வந்து கரூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து எம்எல்ஏ பதவியில் வந்து இருந்துட்டு வராரு. அவருக்கு வந்து ராஜினாமா பண்ணுறதுக்கு வந்து தமிழக அரசு வந்து ஃபுல்லாக வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. செந்தில் பாலாஜி சிறையிலிருந்தும் அவர் வந்து ஒரே நாளில் வந்து ராஜினாமா பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணுமோ எல்லாமே ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. அதே போல் செந்தில் பாலாஜி எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே நாளில் அவர் ராஜினாமா பண்ணதை வச்சு எல்லாருக்கும் தெரிய வருது. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து சிறையிலேருந்து வெளியே வந்தாருன்னா அவர் வந்து சாட்சிகளை எல்லாம் கலைச்சிருவார். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து வெளியே அதுக்கோசரமே விடாமல் இருக்காங்க. ஆர்எம் சுந்தரம் என்றவங்க வந்து செந்தில் பாலாஜியோட மூத்த வழக்கறிஞர். அவங்க வந்து செந்தில் பாலாஜி அவங்களுக்கு வந்து ஜாமீன் வந்து தரணும். அவர் வந்து அவரோட பதவியை வந்து ராஜினாமா செஞ்சுருக்காங்க. அவருக்கு வந்து எந்த தண்டனை கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தயாராக இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வந்து இந்த வழக்கை வந்து என்ன முடிவு தரதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் அவர் வந்து தேதி சொல்லாமல் இந்த வழக்கை வந்து அடுத்தது எப்போ விசாரணைன்னு சொல்லிட்டு சொல்லாமலே இந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. மேலும் உங்களுக்கு வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட செய்திகள் தேவை என்றால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.